இது உங்கள் Tamil Health Talks channel. வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியம், சுறுசுறுப்பு, நிரந்தர தீர்வு தரக்கூடிய உங்களுடைய நண்பன். இன்னைக்கு வீடியோவில் தொண்ணூறு வயதிலும் உங்களுக்கு கால்கள் பலமாக இருக்கணுமா? தினமும் இதை சாப்பிடுங்க. இந்த முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் பார்த்துருக்கலாம், சில வயதானவங்க எண்பது தொண்ணூறு வயதிலேயும் சுறுசுறுப்பாக நடப்பாங்க. ஆனால் சிலர் அறுபது வயதிலேயே கையில் வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ரொம்பவும் தள்ளாடி நடந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவங்க வாழ்க்கை முழுவதும் அவங்க பின்பற்றிய பழக்கங்கள் தான். சிலர் தினசரி சூரிய ஒளியில் இருக்கிறது, நடக்கிறது, ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது, சமச்சீரான உணவு சாப்பிட்றது போன்ற பழக்கங்களை ஆரம்பத்திலேருந்தே பின்பற்றி வந்தனால அவர்களோட எலும்புகள், தசைகள் வலுவாக இருக்குது. மற்றவங்க எல்லாம் அதிகமாக உப்பு, அதிகமான சர்க்கரை, ஆர்டிஃபிஷியலான ஃபுட்ஸ், உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம் செய்கிறதுனால அவங்களோட கால் பலம் குறைஞ்சு போகுது. காலில் வலிமை குறைஞ்சு போகிறதுக்கு வயது மட்டும் காரணம் இல்லை, வாழ்க்கை முழுவதும் அவங்க பின்பற்றிட்டு வந்த உணவு பழக்கங்கள் தான். வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பின்பற்றக்கூடிய உணவு மற்றும் பழக்கங்கள் தான் தொண்ணூறு வயதிலும் உங்கள் கால்கள் பலமாக இருக்க உதவுது. நீங்கள் இன்னைக்கு ஒரு நல்ல பழக்கத்தை வந்து தொடங்குனீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களோட கால்கள் கண்டிப்பாக பலமாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். சரி, இப்போ உங்களுக்கு வயதானாலும் கால்கள் பலமாக இருக்க முடியுமா, இது சாத்தியமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். வயசாச்சுன்னா கால்களோட பலம் குறைஞ்சு போயிடும் அப்படின்ற நம்பிக்கை பலரிடம் இருக்குது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் வயது அதிகமானாலும் சுறுசுறுப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு கால்களில் பலம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கால்கள் பலமாக இருந்தால் தான் நாம் சுயமாக நடக்கவும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழவும் முடியும். வயது அதிகமானாலும் பேரம்பேத்திகளை தூக்கி விளையாடவும், உங்களுக்கு பிடிச்ச ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, கோவில்களுக்கு, மசூதிகளுக்கு, சர்ச்சுக்கு போய் வழிபட, சுயசார்பு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு கால் பலம் மிக மிக அவசியமானது. கால்களில் பலம் குறைஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை சுறுசுறுப்பு குறைஞ்சு உங்களோட மனநிலை கூட பாதிக்கப்படும். இதெல்லாம் நான் சொல்லலை, பல ஆய்வுகளில் சொல்கிறாங்க. கால்களோட பலம் அப்படின்றது சுற்றி சுற்றி கடைசியில் உங்களோட வாழ்க்கையோட மொத்தமாகவே இன்டைரக்டாக தொடர்புடையது. உங்களோட கால்களில் பலம் குறைய என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம், வைட்டமின் டி குறைவு, ஆரம்பத்துலேருந்தே புரதச்சத்து கம்மியாக எடுத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, இதுதான் முக்கியமான காரணங்கள். இதனால எலும்புகள் பலவீனமாவதும் தசைகள் சுருங்குவதும் நடக்கும். நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பது இரத்த ஓட்டத்தை குறைக்கும். அதிகமாக உப்பு, சர்க்கரை உடலில் வந்து இன்ஃப்ளமேஷனை அதிகரிக்கும், அதாவது அலர்ச்சியை அதிகரிக்கும். இந்த குறைகளை மட்டும் நீங்கள் சரி செஞ்சீங்கனாலே கால்களில் மீண்டும் பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
வயதானவங்களுக்கு பொதுவாக பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, எலும்பு பலவீனம், தசைகள் சுருங்கி போகிறது, அவங்க சுயமாக ஒரு இடத்துக்கு போகணுன்னாலே சிரமப்பட்டு போகிறது. இது எல்லாமே சரி பண்ணணுன்னா தினசரி நீங்கள் உணவில் என்னென்ன சேர்க்கணுன்னா, தினசரி உணவில் கால்சியம் அதிகமாக இருக்கிற பால், தயிர், பன்னீர் போன்றவற்றை நீங்கள் சேர்க்கணும். கால்சியம் இல்லாமல் எலும்புகள் பலவீனமாவதும் எலும்போட அடர்த்தி குறைஞ்சி ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுறதும் இப்போ அதிகமாக நடக்குது. பருப்பு மற்றும் பயறு வகைகளை நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் உங்களுக்கு புரதம் அதிகமாக கிடைக்குது. புரதம் இல்லாமல் உங்களோட தசைகள் வந்து மெதுவாக சுருங்கிக்கிட்டே போய் பலவீனம் அடையும். கீரை வகைகளை நீங்கள் சாப்பிடும்போது அதில் இரும்புச்சத்து, வைட்டமின் கே, மக்னீசியம் போன்ற அனைத்து சத்துக்களும் கிடைக்கிறதுனால இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மூட்டுகளின் நெகிழ்வுத்தன்மையை வந்து அதிகரிக்கும். அதனால் உங்களோட தினசரி சாப்பாட்டில் நான் சொன்ன பால் பொருட்கள், பயிறு வகைகள், அப்புறம் கீரை வகைகளை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அப்போ தான் தொண்ணூறு வயதிலும் உங்கள் கால்கள் வந்து பலமாக இருக்கும். கால்கள் பலமாக இருக்கிறதுக்கு சில சூப்பர் உணவுகளையும் நீங்கள் சாப்பிடணும். அது என்ன சூப்பர் உணவுகள்? வேர்க்கடலை, பாதாம், வால்நட் போன்ற நல்ல கொழுப்பு இருக்கிற புரதமும் சேர்த்து தரக்கூடிய பொருட்களை சாப்பிடும்போது உங்களோட தசையோட பலம் அதிகரிக்கும். தினமும் வாழைப்பழம் நீங்கள் சாப்பிடும்போது அதில் பொட்டாசியம் கிடைக்கும். இது தசை வலி, உங்களுக்கு கிராம்ப்ஸ் ஏற்படாமல் தடுக்கும். தினசரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக வந்து சுண்டலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுண்டலில் இருக்கிற புரதம் மற்றும் நார்ச்சத்து செரிமானத்துக்கு நல்லது. உங்களோட உடம்புல சக்தியை அதிகரிக்கும். நீங்கள் காலையில் வாழைப்பழம், மதியம் சுண்டல், மாலை வந்து ஒரு கைப்பிடி அளவு பருப்பு வகைகள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட கால்கள் இயற்கையாகவே பலம் பெறும். இதுதான் நான் சொல்லக்கூடிய சூப்பர் உணவுகள். உங்களோட கால்கள் பலமாகிறதுக்கு உணவு மட்டும் போதாதுங்க. தினசரி சில பழக்க வழக்கங்களையும் நீங்கள் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். காலையில் சூரிய ஒளியில் போய் நின்னாதான் உங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். விட்டமின் டி இல்லாமல் உங்கள் உடம்புல கால்சியம் என்றைக்குமே உறிஞ்சப்படாது. தினசரி நடக்கிறதும் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதும் நீங்கள் செஞ்சாகணும். அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு இரத்த ஓட்டம் மேம்பட்டு மூட்டுகளோட நெகிழ்வுத்தன்மையை நீங்கள் அதிகரிக்க முடியும். சின்ன சின்ன ஸ்குவாட்ஸ், சேர் எக்ஸசைஸ் மாதிரியான சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்யும்போது உங்களுக்கு நீங்கள் தள்ளாடாமல் உங்களோட உடம்பு சமநிலையாக இருக்கும். தசைகளோட செயல்களும் வந்து ஆக்டிவாக இருக்கும். யோகா பயிற்சி செய்யும்போது அதில் இருக்கிற மூச்சு பயிற்சி வயதானவங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பானது. தினசரி இருபது நிமிஷம் நடக்கிறது, பத்து நிமிஷம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கால்கள் பலம் பெற உதவும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பழக்கங்கள் தான், ஒழுக்கங்கள் தான் தொண்ணூறு வயதிலும் உங்களுக்கு சுறுசுறுப்பை தரும், கால் வலி வராமல் தடுக்கும். உங்கள் கால்கள் தொண்ணூறு வயசுலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற பழக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணும். அதிக உப்பு சாப்பிட்றத தவிர்க்கணும். அதிகமாக உப்பு சாப்பிடும்போது உங்கள் உடம்புல கால்சியம் சத்து குறையும். அதிகமாக சர்க்கரை உட்கொள்கிறத தவிர்க்கணும். அதிகமான சர்க்கரை உட்கொள்ளும் போது உங்கள் உடம்புல அலர்ச்சி அதிகரிக்கும். அதனால் மூட்டு வலி வரும். நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பது இரத்த ஓட்டத்தை குறைச்சி கால்களுக்கு பலத்தை வந்து குறைச்சி விட்டுரும். புகைப்பிடித்தல், மதுபானம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை நிறுத்திடுங்க. அதனால எலும்பு அடர்த்தி குறைஞ்சு போயிடும். செயற்கை உணவுகள், ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வயதானவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டிய உணவுகள் அதெல்லாம். இந்த பழக்கங்கள்லாம் தவிர்த்தீங்கன்னா உங்கள் கால்கள் இயற்கையாகவே பாதுகாப்பாக இருக்கும். சரி, இப்போ நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா, நான் சொன்ன உணவுகளை வந்து தினசரி சேர்த்தீங்கன்னா தொண்ணூறு வயதிலும் நடக்கும் சக்தி உங்களுக்கு குறையாது. சிறிய பழக்க மாற்றங்கள் பெரிய ஆரோக்கிய பலனை தரும். உணவு, உடற்பயிற்சி சேர்ந்து தான் நிரந்தர தீர்வாக உங்களுக்கு இருக்கும். அறிவியல் மற்றும் பாரம்பரியம் இணைந்தால்தான் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலம் கிடைக்கும். உங்கள் தினசரி உணவில் கால்சியம், புரதம், இரும்பு, பொட்டாசியம் இருந்துச்சுன்னா தசைகள் மற்றும் எலும்புகள் வலுவாக இருக்கும். நடக்கிறது, ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது, சூரிய ஒளி இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது பிளட் சர்க்குலேஷனும் உங்கள் உடம்புல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியும் வந்து அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் தொடங்கினால் கூட உங்கள் எதிர்காலம் ஆரோக்கியமாக இருக்கும். நிரந்தர தீர்வு உங்கள் கால்களுக்கு வேணும்னா தினசரி ஒழுக்கம் தான் வந்து நல்ல தேர்வாக இருக்கும். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தொண்ணூறு வயதுலேயும் உங்கள் கால்கள் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நிரந்தர தீர்வு தினசரி நல்ல பழக்கங்களை ஒழுக்கம் தவறாமல் கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்கள் கால்களும் ஆரோக்கியமாக இருக்கும். வயது எதுவாக இருந்துச்சுனாலும் கால்கள் பலமாக இருந்தால் தான் வாழ்க்கை சுறுசுறுப்பாக இருக்கும். தினசரி இந்த உணவுகளை சேர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்களோட ஆரோக்கியம்தான் உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவை நம்ம தமிழ் ஹெல்த் டாக்ஸ் சேனலில் நீங்கள் பார்த்தீங்க. நம்ம சேனல் நிரந்தர தீர்வு, ஆரோக்கியம், சுறுசுறுப்பு, வாழ்நாள் முழுவதும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு நண்பன். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. உங்களோட நல்ல தேர்வுகள் உங்கள் குடும்பத்திற்கு ஆரோக்கியமான எதிர்காலத்தை தரும். Tamil Health Talks channel எப்போவுமே உங்களோட துணையாக இருக்கும்.